ஒரு கிலோ 18 ரூபா வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு 22 ரூபா தர்றாரு. ஒரு டன் 2700 ரூபா வித்த கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு வெறும் 3100 ரூபா தர்றாரு. நம்ம மாநில முதலமைச்சர் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே விவசாயிக்கு நெல்லுக்கு 2500, கரும்புக்கு 4000 தரேனாரு. இதை வரையும் தரவே இல்லை. ஏனென்றால் விவசாயிகளை அவர்கள் பார்ப்பது தேர்தல் வந்தால் காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் பார்க்குறாங்களே ஒழிய, இந்த ஒரு நாடு பலம் பொருந்திய நாடு என்றால் அது இராணுவத்தால் மட்டுமல்ல, வெளிநாட்டில் உணவை பிச்சை எடுக்காம இங்கே உற்பத்தி பண்ணணும். இந்தியா பிச்சை எடுக்கிற நாடு என்று சொல்லாமல் உணவு உற்பத்தி தன்னிறைவு பிறந்தால்தான் அந்த நாடு பலம் பொருந்திய நாடு. ஒரு 10 நாளைக்கு இராணுவத்தில் இருக்கவங்கள சோறு கொண்டு போய் சாப்பிடலன்னா இருப்பாங்களாங்க? அப்படி காப்பாற்ற வேண்டிய எங்களை மாநில சர்க்காரும் சரியாக கண்டுகொள்ளவில்லை, மத்திய சர்க்காரும் கண்டுகொள்ள மறுக்கிறது. எங்களுக்கு எங்கள் நெல்லை கொண்டு கொட்டி வச்சு மழையில் நிறையா விற்கிறதுக்கு இடம் தர மாட்டேங்கிறாங்க. எங்கள் நெல்லை கொண்டு போனோம்னா அதுக்கு லஞ்சம் கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து இந்த நதிகளெல்லாம் ஆக்கிரமம் பண்றாங்க. அந்த ஆக்கிரமம் பண்ணாம நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்லி உச்ச நீதிமன்றமும் சொல்லுது, உயர் நீதிமன்றமும் சொல்லுது, எடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெய்கிற மழை மேற்கு தொடர்ச்சி மலையில செண்பகவல்லி நதி, செண்பகவல்லி ஆற்றுல அப்படியே கேரளாவுக்கு போகுது திருப்பி. அதை தமிழ்நாட்டுக்கு திருப்பி விடுறதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல மாசம் மாசம் காவிரியில தண்ணி விட்டு திறந்துடணும்னு சொன்னா கூட உச்ச நீதிமன்றம் அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வெள்ளம் வந்தா திறந்து விடுறாங்க. அதே போல கேரளாவில் அழிய போற சூழ்நிலை வந்தா திறந்து விடுறாங்க. இப்ப தண்ணி இருந்தா கூட அந்த தண்ணியை விவசாயிக்கு திறந்து விட மறுக்கிறார்கள். இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு தென்காசி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுக்க போகிறோம். கரும்புக்கு இன்னும் பணமே வரல, வெட்டி விட்ட கரும்புக்கு 7-8 வருஷமாச்சு. அதற்கு பணம் தரவில்லை என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு சென்று கேட்டை பூட்டிட்டு அங்கேயே உட்கார்ந்துக்க போறோம். விவசாயியை காப்பாற்ற வேண்டிய மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் மனு கொடுத்து இந்த ஒரு மாசத்துக்குள்ள இதை செய்யலைன்னா அடுத்த மாசம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டு என்ட்ரன்ஸ் கேட்டை பூட்டிக்கிட்டு விவசாயம் எல்லாம் போராட்டம் நடத்த போறோம். எங்களுடைய கோரிக்கை மனுவை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
எங்களுக்கு லஞ்சம் வாங்காம நெல்லை வாங்கிக்கணும், கரும்புக்கு உரிய விலையை எங்களுக்கு கொடுக்கணும். மாநில சர்க்கார் சொன்ன மாதிரி ஸ்டாலின் ஐயா கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபா கொடுக்கணும் சொல்லி இப்போ இவ்வளோ நாளாச்சு, ஏன் தராமல் இருக்காரு? விவசாயின்னா நாங்கள் அடிமை மாதிரி என்பதால் தான். அதனால விவசாயிகள்லாம் இப்போ ஒன்று திரண்டு போகிறாங்க எல்லா சைட்லையும். இந்த 3 மாவட்ட தென் மாவட்டத்தில் இருக்க விவசாயி இன்னைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு பூரா எல்லாரும் சேர்ந்து எங்கள் போராட்டம் நடத்த இருக்கிறோம். நாங்கள் வந்து திமுகவையோ காங்கிரஸ் அதிமுகவையோ அல்லது பிஜேபியோ காங்கிரஸையோ எதிர்ப்பவர்களோ ஆதரிப்பவர்களோ கிடையாது. எங்களை காப்பாற்றுங்கள். அரசு ஊழியருக்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்குறீங்களே, அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க அப்படின்னா 2 ரூபாயும் 3 ரூபாயும் தர்றாங்க. இது நியாயம் இல்லை என்பதுதான். எங்களையும் காப்பாற்றுங்கள் என்பதற்குதான் எங்களுடைய போராட்டம்.
தொடர்ந்து இப்போ தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக வந்து வனவிலங்குகள் தொல்லை வந்து பயங்கரமாக இருக்குது.
அது நாங்கள் வந்து இப்போ போய் முதல்ல வனத்துறை அமைச்சரையும் தலைமை வனக்காவலரையும் பார்த்து வந்திருக்கோம், தலைவரையும் பார்த்து வந்திருக்கோம்.
இதுக்கு தென்னிந்திய நதிகள் இணைப்பு இது வரைக்கும்
இந்த காட்டுப்பன்றி இருக்குல்ல, காட்டுப்பன்றியை வந்து வனவிலங்கு நிஷேதத்தில் நாங்களே பிடிக்கிற மாதிரி எங்களை வந்து பெருமாள் சரின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதை இப்போ போய் ப்ரெஷர் கொடுத்து பண்ணிடுவோம். ஒன்று, மற்ற வனவிலங்குகள் வந்து அழிச்சிச்சுன்னா அதை பாதுகாக்க வேண்டிய கடமை வனத்துறைக்கு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் அழித்த பயிருக்கு முழு நஷ்டஈடு. இப்போ ஏமாத்துறாங்க, ஏமாத்தாம முழு நஷ்டஈடு கிடைப்பதற்குரிய நடவடிக்கைக்காக டெல்லி சென்னையிலே போராட இருக்கிறோம்.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் அரசு அதிகாரிகள்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்து போராடி தங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. அது மாதிரி சங்கங்களும் அரசியல் கட்சியாக மாறி சீட்டு வாங்கி தங்க தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் இருக்க சமூகமே அதை சாதிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்தியா ஃபுல்லாக விவசாயிகள் இல்லாத இடமே இல்லை. உங்களோட சங்கங்களை வந்து அரசியல் கட்சியாக மாறி உங்களோட தேவையை பூர்த்தி பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்கய்யா, நாங்கள்லாம் கட்சி சார்ந்தவர்களே கிடையாது. எங்களுக்கு எந்த கட்சியும் ஆதரிப்பதும் கிடையாது, எதிர்ப்பதும் கிடையாது. நாங்கள் தேர்தலில் நிற்கிறதுல எங்களுக்கு ஆசையே கிடையாது. எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள். எல்லாத்துக்கும் மற்றவங்களாம் 100 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 10 ரூபா கொடுங்க. அரசு ஊழியர்லாம் யாரு? எங்கள் அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், அக்கா தங்கச்சி தான். அவங்களுக்கு 100 ரூபா சம்பளம் கொடுத்து ஏற்றி கொடுங்க, எனக்கு 10 ரூபா கொடுங்க. நான் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி கேட்கல. கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது அரசாங்கம்? 2 ரூபா 3 ரூபா கொடுத்தா என்ன ஆகுங்க? என் கரும்பு 90 ரூபா விற்கும் போது வாத்தியாருக்கு 90 ரூபா சம்பளம் 70ல. வாத்தியாருக்கு இன்னைக்கு 1,20,000 வாங்குறாரு. 1 லட்சம் 1,20,000 மேல் சம்பளம் இன்னைக்கு. ஆனால் என் கரும்பு 3000 தானே, எனக்கு ஒரு 10,000 கொடுக்கலாம்ல. மோடி என்ன சொல்றாரு? 2 மடங்கு லாபம்னா ஒரு 8,500 ரூபா கொடுக்கலாம்ல. வெறும் 3000 ரூபா கொடுக்குறாங்க. வாழ்றதா சாவறதா? அன்னைக்கு 90 ரூபா ஒரு டன் கரும்பு விற்கும் போது வெட்டுக்கூலி 5 ரூபா தான், 18 ஒரு மடங்கு. இன்னைக்கு 3000 ரூபா கரும்பு விற்கும் போது வெட்டுக்கூலி வந்து 1300 மடங்கு. நாங்கள் வாழ்றதா சாவறதா? வேறு வழியே இல்லை.
அதனால எங்களுக்கு மற்ற ஒருத்தர் கொடுக்கும்போது 100 ரூபா நாங்கள் போய் கேட்குறோம், எங்களுக்கு 2 மடங்கு லாபம்னு. அது தரப்போறது இல்லை. ஏன்னா விவசாயிக்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எலெக்ஷன் அப்போ ஓட்டு காசு கொடுப்பாங்க. விவசாயி இந்தியா முழுவதும் இருக்க விவசாயம் வாங்கி வைக்க கடனே 1 லட்சம் கோடி தான். அது அரசாங்கம் தள்ளுபடி மாட்டேங்குது. ஆனால் இப்போ 24 லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனி வாங்கின கடன் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதை பார்லிமெண்ட்லேயே போன வருஷத்துலேயே 14 லட்சம் கோடி ஒத்துக்கிட்டாங்க. இப்போ 10 லட்சம், 24 லட்சம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது வந்து நான் அவங்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வேறு வேறு காரணங்கள் சொல்லிடுறாங்க. எல்லாருமே எலெக்ஷனுக்கு டொனேஷன் கொடுத்துட்றாங்க. இந்த தள்ளுபடி பண்ணால் 30% டொனேஷனாக கொடுத்துட்றா சொல்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பண்ணுறாங்க. எங்களுக்கு தள்ளுபடி பண்ணால் ஒன்றும் இருக்காது. நாங்கள் யார் கொடுப்போம்? கலைஞர் எங்களுக்கு கடன் தள்ளுபடி முத முத பண்ணார். அடுத்த எலெக்ஷனில் தோற்று போயிட்டார்ல, யாரும் அவருக்கு கொடுக்கல, விவசாயம் கொடுக்க மாட்டாங்க. எங்களை நாங்கள் வாழ்றதே எங்களுக்கு கஷ்டம். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசு ஊழியர்கள் அரசுக்கு இருக்கிறது. அதை செய்யவில்லை என்றால் நாங்கள் போய் இப்போ மெட்ராஸில் போராட்டம் பண்ணுவோம்.
இப்போ அந்த ஓய்வூதியம் வந்து கொடுக்கணும், எந்த அடிப்படையில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி எப்படி கொடுக்கணும், விவசாயிகள்ன்றதை எப்படி கண்டறியறது?
இந்த விவசாயி தான் எல்லாமே அவங்களுக்கு தான் இது இருக்கு, இப்போ காடு இருக்க.
இல்லை, அது ஒவ்வொரு சங்கங்களும் தனித்தனியாலாம் இருக்கு.
இல்லை இல்லை, சங்கம்லாம் நான் பேசவே இல்லை, சங்கத்தை பற்றியே பேசல. விவசாயி தான் நாங்கள் சங்கமே பேசல. எந்த சங்கம்னு சொல்றீங்க நீங்க? தனித்தனி சங்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரெடியாக இருக்காங்க.
அப்படி நாங்கள் கேட்குறது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த அமௌண்ட்டு வந்து ஓய்வூதியம் 5000 to 10,000 சொல்கிறீங்க, அந்த அமௌண்ட்டை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது?
ஆமாம், அரசாங்கம் தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லா விவசாயிக்கும் ஒரே மாதிரியா?
இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ காங்கிரஸ் சொல்லியிருக்கு, பெண்களுக்கு 3000 தரப்போறேன்னு சொல்லியிருக்கு. இப்போ இங்கே ஸ்டாலின் ஐயா 1000 ரூபாய் கொடுக்குறாரு. வர எலெக்ஷனில் கூட இவங்களும் 3000 கொடுக்குன்னு சொன்னாலும் சொல்லலாம். ஏன் அந்த விவசாயிக்கு 5000 கொடுத்தா என்னன்னு கேட்குறாங்க.
அதாவது எல்லா விவசாயிக்கும் ஒரே மாதிரியான ஓய்வூதியம்.
ஒரே மாதிரி 60 வயதுலேருந்து
விவசாயிகளும் சின்ன விவசாயி பெரிய விவசாயிகள் எல்லாருக்கும் ஒரே.
கிடையாது. யார் எந்த மாயம் எங்களுக்கு சோறு போடுறான்? பொம்பளை பிள்ளைன்னா தாங்குது. 100க்கு 90 மாதம் விவசாயிக்கு சோறு போடுறது, 10 பையன் தான் சோறு போடுறான். 10 பையன் தங்க மாதிரி வச்சுக்கிறான் ஐயப்பனை. பெண்கள் 100க்கு 98 பெண்கள் அப்படியே அப்பனை ஐயத்து கீழே உட்காந்தா வலிக்குன்னு சொல்லி கையில உட்காந்து அதுக்கு தான் சோறு போடுது பொம்பளை பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளை பெற்றவங்களாம் நல்லா இருக்காங்க, பையனை பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க. ஆமாம், அவனுக்கு லாபம் இல்லை. இந்த பையன் வந்து விவசாயத்தை செய்யறதுனால அவனுக்கு அவன் பொண்டாட்டி பிள்ளை காக்கவே முடியல. ஏன்னா லாபகரமான விலை கிடைக்கல.
அந்த விவசாய உற்பத்தி பொருட்களை வந்து விவசாயியே விலை நிர்ணயம் பண்ணதுக்கான வாய்ப்பு நம்ம நாட்டில் இருக்கா?
லாபகரமான விலை கிடைக்கலன்னா யாரையும் இல்லை.
எந்த மாதிரியான சூழல் இருந்தால் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்?
Sir, cost and price commission டெல்லியில் இருக்கு. அவங்க தான் இந்த விலை நிர்ணயம் பண்ணுறவங்க. அவங்க பண்ணுற விலையை தான் பண்ணணும். அதை மீறி யாராலும் செய்ய முடியாது. இப்போ நான் வந்து இப்போ கரும்புக்கு வந்து ஸ்டேட் அட்வைஸ் ப்ரைஸ்ன்னு மாநில சர்க்கார் கொடுத்து வச்சுக்க, உடனே கரும்பு ஆலை மில் ஓனர்கள்லாம் வந்து கோர்ட்டுக்கு தண்ணிடும்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பவர் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பவர் இருக்கு. காஸ்ட் அண்ட் பிரைஸ் அதான் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்றுக்குது. காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்கு, அவங்க தான் விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த தமிழக முதலமைச்சரோ கர்நாடகா முதலமைச்சரோ வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சரோ இல்லை மத்திய பிரதேச முதலமைச்சரோ யாரும் முடிவு பண்ணக்கூடாது. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் சொல்லும். அதான்
அதை சரி பண்ணணும்னா ஆட்சியாளர்கள் நினைச்சாதான் முடியும்.
ஆமாம், அதான் இப்போ 4000 தரேன்னு கொடுக்கலையே தம்பி, அவங்க எப்படி கொடுக்க முடியும்? சுகர் ஃபேக்டரியில் ஆரூரான் சுகர் ஃபேக்டரி வேப்பூரில் ஒன்று இருக்குது, கடலூரில், திருமண்டங்குடி தஞ்சாவூர்ல ஆரூரான் சுகர் ஃபேக்டரி இருக்குது. நாங்கள்லாம் பேங்க்கே போகல. கரும்பு வெட்டுறதுக்கு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. கரும்பு வெட்டுறதுக்கு முதல்ல கையெழுத்து, அந்த கையெழுத்தை கொண்டு கொடுத்து ஒவ்வொரு விவசாயம் பேரில் 10 லட்சம் 15 லட்சம் வாங்கிட்டாங்க கடன். இப்போ அவன் திவால் ஆகிட்டான், அவனால் திருப்பி கட்ட முடியல. எங்களுக்கு சிபில் வருது, எங்களுக்கு நான் கடன் வாங்கிறேன்னு சொல்கிறாங்க. எங்கள் பேரில் கடை இருக்குது 10 லட்சம் 20 லட்சம் 6-7 வருஷத்தில் 15 லட்சம் வந்து 30 லட்சம் வந்துருச்சு. அதை வந்து மாநில சர்க்காரால் நேஷனலைஸ்டு பேங்க்ல வாங்குற கடனை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சொல்லிக்கலாம், அவங்க இவங்களால் கொடுக்கவும் முடியாது. அதை மத்திய சர்க்கார் கொடுக்கணும். நாங்கள் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பார்த்தோம், அது சம்மந்தமாக வழக்கு போட்டேன் ஹைகோர்ட்டில். நான் போட்டு 2 கலெக்டர் பணம் கட்டுன்னு சொன்னாங்க. அவங்க 2 பேரும் இப்போ கவர்மெண்ட் அப்பீல் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க. வர 12ஆம் தேதி அது டெல்லியில் வருது. இந்த கேஸ் டெல்லியில் வருது 12ஆம் தேதி வருதுன்னா, ஒன்று வந்து மத்திய சர்க்கார் எங்கள் கடனை அடைக்கணும், இல்லை எங்களுக்கு 3 ரூபாய்க்கு விட்டுருந்த கரும்புக்கு 57 ரூபா தரங்கிறான். இப்போ கொடுக்கறதே 3 லட்சம் 3000 தான் டன்னுக்கு, அதில் பாதி கொடுத்தாங்கன்னா 1200 நாங்கள் என்ன பண்ணுறது? அது சுப்ரீம் கோர்ட்டில் வர 12ஆம் தேதி கேஸ் வருது. நாங்கள் தான் அப்பீல் போட்டுருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டுருக்குது, அது வருது
இந்த உழவர் சந்தையில் வந்து விவசாயிகளே பொருளுக்கு விலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அது ஏன் சக்ஸஸ் பண்ண முடியாம
சார். அது வந்து காய்கறிகள் சார். இப்போ நான் சொல்றது ஒரு நிமிஷம். இப்போ மெயினான ப்ராப்பர்ட்டி என்னன்னு சொன்னால் உணவு பெருசாக ஃபஸ்ட்டு வந்து நெல், கோதுமை, அடுத்தது வந்து கரும்பு, சர்க்கரை, அடுத்தது வந்து தானியங்கள். இதுக்கு வந்து விலை தான், இதான் மெயின் இதாக இருக்குது உணவுப் பொருள்ல. காய்கறிகள்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு செத்துருக்கலாம். இப்போ வெங்காயம் இருக்குது, வெங்காயத்துக்கு ஒரு ஃபிக்ஸட் ரேட் பண்ணலாம் அரசாங்கம். வெள்ளை பூண்டு இருக்குது, அதுக்கு ஒரு ஃபிக்ஸட் ரேட் பண்ணலாம் அரசாங்கம். என்ன பண்ண மாட்டேங்குது அரசாங்கம்? இன்னைக்கு வந்து 120 ரூபா, 130 ரூபா, 150 ரூபாய்க்கு வெள்ளை பூண்டு வந்துருச்சா?
400 ரூபா.
இல்லை இல்லை, 400 ரூபாய் விலை, 400 ரூபாய் விலை. ஒவ்வொரு விதமான காரை இருக்குங்க. வெள்ளை பூண்டு பூண்டுலேயே மலை பூண்டு 400 ரூபா முதல் தரம், ரெண்டாவது தரம் 250 ரூபா இருக்கு மலை பூண்டுல. நாட்டு பூண்டுல 150 ரூபா இருக்கு. பருப்புக்கு உடச்சு போடுறது 150 ரூபா, முழுசா கொடுத்தா 250 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா. தரத்தை பொறுத்தா இருக்கு என்னன்னு சொல்லி அரசாங்கம் நான் பூண்டுக்கு கிலோவுக்கு 150 ரூபா தரேன், 10 ரூபாய்க்கு இறக்க விடாம பார்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு ஒரு கிலோவுக்கு 50 ரூபா 60 ரூபா தரேன். அது 1 ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் வந்துருச்சு வெங்காயம், 3 ரூபாய்க்கு வந்துடும் கிலோ. அப்படியே வயல்லே கொட்டி அழிப்போம் வெங்காயத்தை. அதே போல் தக்காளியை. இதெல்லாம் அரசாங்கம் முடிவு பண்ணலாம். இதெல்லாம் முடிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. முடிவு பண்ணாததுக்கு காரணம் விவசாயி ஒன்று சேரது கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி 300-400 சங்கங்கள் இருக்குது. சங்கத்துக்கு இப்போ 4 பேர் 3 பேர் போனால் யாராலையும் போராட்டத்துக்கு ஆளை திரட்ட முடியல. திரட்ட முடியாத கஷ்டமாக இருக்குது. அதான் உள்ள உண்மையான காரணங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க காய்கறிகளை வந்து நம்ம வந்து வச்சு வியாபாரம் பண்ண முடியாது. ஆனால் அரசு விலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய நெல்லையோ கரும்பையோ சில விஷயங்களை வந்து நீங்கள் போராட்ட அரசு ஏற்று பண்ணுற விட அதை நாங்கள் அரசுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உங்களை போராட்டத்தோட வழியை நீங்கள் மாற்றி ட்ரை பண்ணலாம். அந்த பொருள் இருந்தாலும் கெட்டு போகாது. உணவுப் பொருள் அவங்களுக்கு தடைங்கிறப்ப அது இந்தியா போல அது ஒரு பெரிய விஷயமா தான் அது மாறும்.
சார், விவசாயி வந்து பிச்சைக்காரனாக பிறக்கிறான், பிச்சைக்காரனாவே வாழ்கிறான். சாகும்போது பிச்சை தன்னுடைய அந்த கடன் வாங்கிட்டு, பிச்சைக்காரன்னா கடனோட பிறக்கிறான், அப்பா வச்சு போகிறான் கடன்.
பார்த்து நீங்கள் கதை எழுதுற மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் கடனோட வாழ்கிறான். சாகும்போது கடனை சொல்லி கொடுத்துட்டு போகிறான். அதனால அன்னன்னைக்கு ஏதாவது நான் இப்போ வந்து நான் ஒரு டிராக்டர் வாங்குறேன் சோழமண்டலா ஃபைனான்ஸில். இந்த டிராக்டருடைய விலை வந்து 9 லட்ச ரூபா. நான் அவன்கிட்ட கடன் வாங்கினது 5 லட்சம் வாங்குறேன், 4 லட்சம் என் கையிலேருந்து போடுறேன்.